ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சால மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் என்னென்னு பார்க்கலாம். மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். சட்டி நல்லா சூடேறட்டும். சட்டி நல்லா சூடேறிச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் வதங்குற வரையும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். ஃபிஷ் குழம்பு மசாலா. மசாலா நல்லா வதங்கிருச்சு.
புளி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், க்ளோஸ் பண்ணிடலாம். மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.